Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்குக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சேவிங்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று வாங்கியாச்சு. ஸோ நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய கோல்டு ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து 3 ஆகஸ்ட்டு. என்னோடய கோல்டு ரேட் பார்த்திங்க அப்படின்னா 9290 ரூபா. அதாவது நேற்றுக்கு 2ஆம் தேதி என்ன ரேட் இருந்ததோ அதே தான் இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால இன்றைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃப்ரைடேவை விட சாட்டர்டே வந்துட்டு ஒரே நாளில் 140 ரூபா வந்துட்டு ஒரு கிராமுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா எந்த சேஞ்சஸும் இல்லை, 123 ரூபா அப்படியே இருக்குது. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு ஒரு 7 டேஸ் பிஃபோர் வந்துட்டு இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு கிராம் வந்துட்டு அன்னையோட ரேட்டுக்கு 9160 ரூபாய் இருந்தது. ஸோ நம்ம ஒரு கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் அதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிடுற கால்குலேஷன் வந்துட்டு நான் கொடுத்துருந்தேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு 9200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கால்குலேஷன் போட்டிருந்தேன். பட் என்னோடய கால்குலேஷன் வந்துட்டு தப்பாயிடுச்சு. ஏன்னா ஒரு 100 ருபீஸ் கிட்ட, அதாவது 90 ரூபா வந்துட்டு அதிகமாக இருந்தது. அதாவது 90 ருபீஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தது. ஸோ நான் வந்துட்டு ஒரு கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணணும்னு சொன்னேனோ அதுலேருந்து நம்ம வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட்டு பே பண்ணி தான் நம்ம வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துருச்சு. இன்றைக்கி நான் வந்துட்டு 500 மில்லிகிராம், 250 மில்லிகிராம், தென் 100 மில்லிகிராம் இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எந்த அளவுக்கு அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்துட்டு நான் கொடுத்துருந்தேன். ஆக்சுவலி நம்ம வந்துட்டு 500 மில்லிகிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணுறோமோ அதே அமௌண்ட்டில் நம்ம வந்துட்டு எவ்வளோ சில்வர் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷனும் நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 250 மில்லிகிராம் வந்துட்டு கோல்டு வாங்குறதுக்கான அமௌண்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு சில்வர் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன் நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன். ஸோ 100 மில்லிகிராமுக்கும் அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன். 100 மில்லிகிராம் கோல்டு வாங்குறதுல நம்ம வந்துட்டு ஒரு 8லேருந்து 10 கிராம் அளவுக்கு சில்வர் வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அன்றைக்கி சொல்லியிருந்தேன். ஸோ சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கும் வந்துட்டு இதே ரேஞ்சில் தான் இருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ சில்வர் வாங்குறது எனக்கு தெரிஞ்சு ஈஸி. ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி சில்வர் தான் வாங்கினேன், கோல்டு வாங்கலை. ஏன்னா என்னோடய கால்குலேஷனை விட அது அதிகமாக இருந்தது. ஸோ நான் வந்துட்டு சில்வர் கோல்டு வாங்கலை. அதுக்கு பதிலாக நான் வந்து சில்வர் தான் வாங்கினேன். சில்வர் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 10 கிராம் வாங்கியிருக்கேன். ரெண்டு 5 5 கிராமாக வாங்கினேன். நான் ஏன் ரெண்டு 5 5 கிராம் வாங்கினேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க, காயின்ஸ் வந்துட்டு 5 கிராம்லலாம் இருக்கா சிஸ்டர், சில்வர் காயின் வந்து 5 கிராமில் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் மொத்தமாக 10 கிராமாக வாங்காமல் 5 5 கிராமாக நான் இப்படி பிரித்து வாங்கியிருக்கேன். ஸோ சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக 5 கிராம்லேயும் நம்மளால் சில்வர் வாங்க முடியும்.
10 கிராம் 20 கிராம் இப்படி தான் சில்வர் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்மளால் எவ்வளோ முடியுமோ 5 கிராம் 7 கிராம் இப்படி கூட நம்மளால் வாங்க முடியும். ஸோ 5-5 கிராமாக வாங்கினாலே அதுவே இனஃப் தான். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிராம் வாங்குகிறோம் அப்படின்னாலே ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக நம்மளால் ஒரு 60 கிராம் வரைக்கும் ஈஸியாகவே நம்மளால் சேவிங்ஸ் பண்ணிட முடியும். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் சில்வர் வாங்கினதுக்கான பில்லு. இன்னொரு சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 123 ரூபா. ஒரு காயின் பார்த்தீங்கன்னா 5 கிராம் 30 மில்லிகிராம் இருந்தது. இன்னொரு காயின் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம் 50 மில்லிகிராம் இருந்தது. ஸோ டோட்டலாக 10 கிராம் 80 மில்லிகிராம் வந்துட்டு இருந்தது இன்னையோட இந்த ரெண்டு காயினும் சேர்த்து. ஸோ மொத்தமாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த 5 கிராம் காயினுக்கு வந்துட்டு 631 ரூபாய் போட்டிருக்காங்க. இங்கே வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு 1 ரூபாய் 75 பைசா போட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம் வந்துட்டு 2 ரூபாய் 50 பைசா, கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு 75 பைசை வந்துட்டு அதிகமாக வாங்குறாங்க. ஏன்னா லாஸ்ட் மந்த் நான் வாங்கும்போது எவ்வளோ இருந்ததுன்னா 1 ரூபி 1 ரூபாய் 75 பைசா தான் இருந்தது. இந்த மாதம் நான் வாங்கும்போது 2 ரூபா 50 பைசா, அதாவது வேஸ்டேஜில் மட்டும் சேஞ்சஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க GRTயில். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காயினுக்கும் சேர்த்து 1265 ரூபாய் வந்தது. அதுக்கு GST பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் GST 18 ரூபா 98 பைசா, அதே மாதிரி சென்ட்ரல் GST 18 ரூபா 98 பைசா. ஸோ எல்லாம் டோட்டலாக சேர்த்து 1303 ரூபா வந்தது. அந்த 3 ரூபா வந்துட்டு லெஸ் பண்ணிவிட்டு 1300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த 5 கிராம் 5 + 5 10 கிராம் சில்வர் காயினோட அமௌண்ட்டு 1300 ரூபா. ஸோ நான் வந்துட்டு கோல்டு தான் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் நான் வந்துட்டு எனக்கு கோல்டு ரேட் அதிகமாக இருந்ததுனால சரி ஓகே நம்ம சில்வர் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வரில் வந்துட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ சிஸ்டர்ஸ், இன்றைக்கி ஆடிப்பெருக்கு தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று நம்ம வந்துட்டு வாங்கணும் அப்படின்றதான் நம்மளோட பிளானாக இருந்தது. ஸோ எத்தனை சிஸ்டர்ஸ் என்னென்ன வாங்குனீங்களா இல்லையா அப்படிங்கிற கமெண்ட்லாம் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது பார்க்குற சிஸ்டர்ஸ்க்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஆடிப்பெருக்குக்கு என்னோடய சேவிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10 கிராம் சில்வர். லாஸ்ட் இயர் வந்துட்டு நான் வந்து கோல்டு தான் வாங்கியிருந்தேன். 1 கிராம் கோல்டு வாங்கியிருந்தேன். பட் இந்த மந்த் வந்துட்டு இந்த ஆடிப்பெருக்குக்கு நான் வந்துட்டு கோல்டு வாங்கலை. சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நமக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சில்வர் வந்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரியில். அப்போ வந்து சில்வர் வந்து ஒரு கிராமே வந்துட்டு 100 ருபீஸ் தான் இருந்தது. இப்போ ஒரு 8 மந்த்ஸ், இப்போ தான் 8th month start ஆகிருக்கு. 7 மந்த்ஸுக்குள்ளே 23 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு 5 கிராம் 10 கிராம் 15 கிராம் இப்படி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சில்வர் சேவிங்ஸ் பண்ணாலே போதும், நம்மளால் ஈஸியாக வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிட முடியும். ஸோ இந்த ஆடிப்பெருக்குக்கு என்னோடய சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் வாங்கியிருக்கேன். நீங்கள் என்ன வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.